தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி இராணிப்பேட்டை நகராட்சி அலுவலக வளாகத்தில் நகராட்சி அலுவலர்கள், பணியாளர்கள் மற்றும் நகரமன்ற உறுப்பினர்களுடன் இணைந்து சமத்துவ பொங்கல் விழாவில் கலந்து கொண்டார். இவர்களுடன் ranipet ஸ்கடர் மெமோரியல் ஹாஸ்பிட்டல் மருத்துவமனையை நிறுவிய குடும்பத்தின் 5வது தலைமுறையினரும் இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த விழாவில் நாட்டுப்புற கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது. மேலும் நகராட்சியில் பணியாற்றும் தூய்மை பணியாளர்கள் அனைவருக்கும் தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி வேட்டி, சேலை மற்றும் துண்டுகளை வழங்கி பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் நகரமன்ற தலைவர் சுஜாதா வினோத், துணைத் தலைவர் ரமேஷ் கர்ணா, நகராட்சி ஆணையாளர் விநாயகம், ஜிகே உலக பள்ளி மேலாண்மை இயக்குனர் வினோத் காந்தி மற்றும் நகரமன்ற உறுப்பினர்கள் மற்றும் திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து இராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா மத்திய ஒன்றிய திமுக சார்பில் கழக நிர்வாகிகளுக்கு அமைச்சர் ஆர். காந்தி பொங்கல் திருநாள் பரிசு தொகுப்பை வழங்கினார். இதில் இராணிப்பேட்டை விஸ்வாஸ் பள்ளியின் தலைவர் திருமதி கமலா காந்தி அவர்கள் மற்றும் சுற்றுச்சூழல் அணி மாநில துணை செயலாளர் வினோத் காந்தி மற்றும் வாலாஜா மத்திய ஒன்றிய செயலாளர், ஒன்றிய குழு தலைவர் சேஷா வெங்கட், தலைமை செயற்குழு உறுப்பினர் க. சுந்தரம், மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் ஜெயந்தி திருமூர்த்தி மற்றும் ஏராளமான மாவட்ட, நகர, ஒன்றிய, பேரூர் கழக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.